Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ ஒரு புதன்கிழமை அன்னைக்கு எடுத்தது. அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. வரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கீரை, அப்புறமா இந்த முள்ளிக்காய், முள்ளு கத்திரிக்காய்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவுமே கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி கருவாடு போட்டு இதை சூப்பராக குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடித்ததுக்கப்புறமா அம்மாவே இந்த முள்ளு கத்திரிக்காவை க்ளீன் பண்ணி தர சொன்னேன். ஆக்சுவலி நாங்கள் கிராமத்தில் பேச்சு வழக்கப்படி முள்ளிக்காய் முள்ளிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் வீடியோவில் பேசுகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் முள்ளு கத்திரிக்காய் முள்ளு கத்திரிக்காய் அப்படின்னு யோசித்து யோசித்து பேசுகிறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எங்கள் அம்மா ஸ்டைலில் இந்த முள்ளிக்காய் குழம்பு கருவாடு போட்டு எப்படி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இன்றைக்கி இந்த முள்ளு கத்திரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு நான் தான் செய்ய போகிறேன். அம்மா வந்து சைடில் இந்த முள்ளு கத்திரிக்காவை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவாடு இருந்தது அதையுமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கழுவுறதுக்காக பாத்திரம் கிடந்தது, அதை எடுத்து சிங்கில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய ஜாமான்களையும் வச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு லஞ்சுமே கொடுத்து விடணும். ஸோ அதனால் அரிசி கழுவி உலைய வச்சுட்டேன். பாப்பாவுக்கு நான் இன்றைக்கி சாதம் கொடுக்க போகிறதில்ல. அதுக்கப்புறமா கருவாட்டு குழம்புக்கு புளி தேவைப்படும் இல்லையா, அதுக்கு தேவையான புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். நம்ம குழம்பு வைக்கிறதுக்குள்ளே புளி ஊறி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கருவாடு வந்து முரல் கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது உடையாமல் அது பாட்டுக்கு நல்லா இருக்கும், கறி மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. கருவாடெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி அம்மா பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. நான்வெஜ்ஜோட அகத்திக்கீரைலாம் அவ்வளோவா எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரையை வந்து பொரியல் மாதிரி செஞ்சிடலாம், இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி வடிய வச்சாச்சு. நேற்றே கொண்டு வந்த கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கை பார்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். அதனால் சமைக்கும்போது டக்கு டக்குன்னு எடுத்து சமையல் பண்ண ஈஸியாக இருந்தது. அம்மா பார்த்திங்கன்னா பசியே இல்லை, ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் வீட்டில் இருக்கும்போது அப்படின்னா இஞ்சியை நல்லா அம்மியில் தட்டி நல்லா வடிகட்டி அதில் லெமனை புழிஞ்சு கொடுப்பாங்க. சரி இன்றைக்கி அதை அம்மாவுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பெரிய துண்டு இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய லெமன் எடுத்தேன். அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாதி மட்டும் புழிஞ்சிக்கிட்டேன். சின்ன லெமன் அப்படின்னா ஒன்று புழிஞ்சிக்கோங்க. பசி இல்லாமல் ஒரு மாதிரி மந்தமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி சாறு தட்டி லெமன் ஜூஸ் புழிஞ்சு குடிச்சு பாருங்கள், நல்லா பசிக்கும், பயங்கர சுறுசுறுப்பாக ஆயிடுவோம். ஒரு 2 நாள் குடித்தா போதும். ஸோ இதை வந்து அம்மாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ டைம் ஆனதுனால பாப்பாவுக்குமே லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பூரி தான் செஞ்சுருந்தேன். சரி பாப்பாவுக்கும் பூரியும் கிழங்குமே பேக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பூரி நல்லா குட்டியாக சுட்டு கொஞ்சம் கிழங்கும் வச்சு பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அவங்க அப்பா கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். ஸ்கூல் போன புதுசுலலாம் எனக்கு சோறே வேண்டான்னு அழுவா, எப்போ பார்த்தாலும் சப்பாத்தி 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 தான். ஆனால் இப்போல்லாம் எனக்கு சோறு தாம்மா வேணும், சப்பாத்திலாம் கொடுக்காதம்மா, மிஸ்ஸு திட்டுவாங்கம்மா அப்படின்னு அழகாக சொல்லிட்டு போயிடுவா. இன்றைக்கி பூரி கொடுத்து விடுறேன் அப்படின்னதுக்கு சரின்ட்டு போனான். அதனால தான் இன்றைக்கி பூரி கொடுத்துருக்கேன், இல்லைன்னா சோறு தான் கொடுத்துருப்பேன். சரி வாங்க குழம்பு செய்யலாம். குழம்பு செய்கிறதுக்கு அம்மா வந்து முள்ளிக்காவும் கருவாடும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி 2 மீடியம் சைஸ் தக்காளியும் லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ குழம்பு தாளித்து விடுறதுக்கு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் வழக்கம் போல் கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா லைட்டாக அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். கொஞ்சம் கவனமாகவே எண்ணெயில் வெங்காயத்தை சேருங்க, எண்ணெய் நல்லா தெறிச்சு வரும். ஸோ தெறித்த எண்ணெயை அங்கிட்டு இங்கிட்டு நல்லா தொடச்சிட்டு அகெயின் வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி நிறம் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் கீறி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா காரத்துக்கு தக்கன வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட சேர்த்தேன். கருவாடு சேர்க்கோம் அப்படின்றதுனால கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து எண்ணெயிலேயே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேன். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காய் நல்லாவே தெரியும். இதோட மருத்துவ குணமும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து நிறைய பேர் கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது கண்டங்கத்திரி கிடையாது, முள்ளு கத்திரிக்காய். சளிக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. ஸோ கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முள்ளிக்காய் கூட கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது கூட சேர்த்து குழம்பு செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி முள்ளிக்காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்றதுனால நான் எதுவுமே சேர்க்கலை. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முள்ளிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு புளி தண்ணி, குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். நான் குழம்புக்கு இப்போ வரையிலையும் உப்பு எதுவுமே சேர்க்கலை. கருவாட்டில் உப்பு இருக்கும் இல்லையா, நல்லா கொதித்து கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொதிக்க விட்டுட்டேன். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா டேஸ்ட்டு பார்த்தேன். கொஞ்சமாக மட்டும் உப்பு தேவைப்பட்டது. ஸோ அதை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கு இடையில அம்மா வந்து காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அதை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அடியில் வெங்காயம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் காயை கீழே கவுத்தணும். இல்லைன்னா அதை பிரித்து வைக்கிறது வேற ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். எல்லா காய்கறியுமே கடகடன்னு பிரித்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அம்மா கொஞ்சம் பச்சை பட்டாணி முருங்கைக்காய்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முருங்கைக்காவையுமே கட் பண்ணி ஒரு கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. பச்சை பட்டாணி மட்டும் உரித்து வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். அம்மா வந்து நான் உரிச்சு கொடுக்க பாப்பா அப்படின்னு சொன்னதுனால சரின்னு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலையுமே தனித்தனியாக எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அம்மா கொஞ்சமாக சீனி கிழங்குமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீரை அரிசி கழுவுன தண்ணியிலேயே அந்த கிழங்க போட்டு வச்சுட்டேன். நல்லா ஊறி வந்துட்டால் தேய்ச்சி கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு எடுத்து அவிச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்புமே இங்கே பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஸோ கருவாடெல்லாம் உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். காயுமே நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டேன். இன்னும் ஆற ஆற நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்புமே சூப்பராக கெட்டியாகி வரும். குழம்பு வச்சுட்டு அம்மாவுக்கும் பாட்டிக்கும் சத்து மாவு கலக்கி கொடுத்தாச்சு. அம்மாவுக்கு யூஸ் பண்ண லெமன் போக கொஞ்சம் லெமன் இருந்ததுனால அதில் உப்பு சுகர் போட்டு நான் லைட்டாக ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிக்கிட்டேன். குழம்பு ஆறுனதுக்கு அப்புறமா பாருங்கள் எவ்வளோ கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி கொஞ்சமாக இன்ஸ்டன்ட் ரசமும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கடன்னு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி புளி தண்ணி கரைச்சி இருக்குது. அதில் ரசப்பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, மிளகாய் பொடி, நம்மளுக்கு தேவையான பொடி எல்லாம் போட்டு ஒரு பல் பூண்டையும் தட்டி போட்டு தக்காளியை பிசைஞ்சு விட்டு ரசமும் ரெடி பண்ணி ஓரமாக வச்சுட்டேன். தாளித்து தான் விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் அப்பளம் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு அப்பளம், கீரை, ஆம்லேட் அதெல்லாம் சூப்பர் காம்போவாக இருக்கும். அதனால் நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் 2 அப்பளம் தான் நாலாக, அதாவது ரெண்டு ரெண்டாக உடச்சி பொரித்து வைப்பேன். ஆனால் இன்றைக்கி இந்த சாதத்தோடு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 அப்பளம் கிட்ட பொரித்து வச்சுட்டேன். அப்புறமா எண்ணெய் அதிகமாக இருந்தது இல்லையா, அதை மாற்றி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெயில் ரசத்தை தாளிச்சிட்டு அதே கடாயில் கீரை பொரியலும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெயில் ஜீரகம், சின்ன வெங்காயம், வரமிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். போட்டவுடனே சட்டி நிறைய கீரை இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ இவ்வளோ கீரையா சாப்பிட்ருவோமா அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் வதங்கும் போது கால் சட்டி கூட பத்தாமல் காணாமல் போயிடும். அதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக மட்டும் தண்ணியை தெளித்து விட்டு தேவையான உப்பு சேர்த்து ஒரு மூடியை போட்டு மூடி அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். கீரை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக பொன்னாங்கண்ணி கீரை பொரியலுமே ரெடி ஆயிரும். சமையல் கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிட்டேன். சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகும் அப்படின்றதுனால அப்பளத்தை ஒரு கவரில் போட்டு கட்டி வச்சுட்டேன். அப்போ தான் பதத்து போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிலுமே நல்லா சுள்ளுன்னு பல்ல காட்டி அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. பதத்தெல்லாம் போகாது, தூசி படாமையாவது இருக்குமே அப்படின்னு கவரில் போட்டு கட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த சீனி கிழங்கையுமே கையால் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது ஓட்டை பூச்சி எதுவும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ தேவைப்படும் போது அவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழேயே வச்சு ஒரு மூடியை போட்டு மூடியும் வச்சுட்டேன். அப்புறமா கீரையும் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் நான் முன்னாடி சொன்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சாச்சு. கீரை மட்டும்தான் செஞ்சுருந்தேன், வேறு எதுவும் காய் செய்யலை அப்படின்றதுனால வீட்டில் கொஞ்சம் வெள்ளரிக்காய் இருந்தது, அதையே கொஞ்சம் காய்க்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சம் கூலிங்கும் போயிடும், காயமும் வாஷ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த குட்டி குட்டி வெள்ளரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிட்ருவேன். சாப்பிட்டது போக மீதி இருக்கிறதான் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா சாப்பிடும்போது சூடாக ஒரு ஆம்லேட்டு போட்டு கீரை, அப்பளம் எல்லாமே வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி கிழங்கையுமே வேக வச்சுட்டேன். ஸோ சாப்பிட்டு வரும்போது கிழங்கும் வெந்திருக்கும், அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வச்ச குழம்போட நான் வச்ச குழம்போட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எப்பயுமே ஃபர்ஸ்ட்டு ஒரு டைம் சாப்பாடு வச்சுட்டு போனேன் அப்படின்னா திரும்ப எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணினாலும் நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் இன்றைக்கி நல்லா 2 தடவை வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஸோ சாப்பிட்டுக்கிட்டே 12th fail அந்த படம் பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்டோம். படம் சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிழங்குமே எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு அகைன் மூவியை கண்டினியூ பண்ணியாச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.